ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இன்று விரதமிருந்து நீ என்னிடம் வேண்டிய உன்னுடைய நியாயமான சுயநலமற்ற வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். தங்கமே, இன்று உனது ஆராதனையால் என்னுடைய உள்ளம் மகிழ்ந்து என்னுடைய பரிபூர்ண அருளை உனக்கு நான் வழங்கி இருக்கின்றேன். இந்த அம்மனின் அருள் என்னுடைய பக்தர்களின் நியாயமான கோரிக்கையினை நிச்சயமாக பூர்த்தி செய்துவிடும். அதற்கு நீ இடைவிடாமல் பிரார்த்தனையை மேற்கொண்டு ஆக வேண்டும். அது மட்டும் இல்லாது அந்த பிரார்த்தனையினை உன் அம்மா நிச்சயம் நிறைவேற்றுவேன் என்ற நம்பிக்கையும் உனக்கு இருக்க வேண்டும். நம்பிக்கையோடு பொறுமையும் சேர்ந்தே இருந்தால் எல்லாம் நல்ல விதமாகவே நடக்கும். என் அன்பு குழந்தையே, மனதாலும் உடலாலும் ஏற்படும் காயங்கள் வலிகள் நிறைந்துதான் இருக்கும். ஆனால் அது கொடுக்கும் அனுபவங்கள் வாழ்க்கையில் பல வழிகளை வகுத்து கொடுக்கக்கூடியது. குழந்தையே, நேர்மறையாக சிந்தித்து செயல்படும் பொழுது இந்த நிலையும் மாறிவிடும். இந்த உலகிலுள்ள அனைத்து ஆத்மாக்களும் உடலை மட்டும் பலப்படுத்துவதால் எந்தவித பயனும் இருக்க போவதில்லை. உன்னுடைய ஆன்மாவையும் தெய்வீக தன்மையையும் பலப்படுத்தும் பொழுது இந்த பிரபஞ்சம் நல்ல முறையில் வாழ வழி நடத்தும். குழந்தையை, என்னை நேசிப்பவர்கள் அவரவர் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டு மற்றவர்களையும் மிகவும் அன்போடும் நேசித்து கொண்டும் மற்ற உயிரினங்களையும் நேசிக்கவர்களை தான் எனக்கு மிகவும் பிடிக்கும். என் அன்பு குழந்தையே, நான் அனைத்து உயிர்களையும் சமமாகத்தான் கருதுகிறேன். இவரை விட இவர் நல்லவர், இவரை விட இவர் இன்னாதவர் என்று யாரையும் நான் ஒரு பொழுதும் பாரபட்சமாக கருதுவதே இல்லை என் குழந்தையே. ஆனால் என்னை அன்போடு வணங்குபவர்கள் என்ன போல் இருக்கிறார்கள். நானும் அவர்களுடன் வாழ்கிறேன். நீயும் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பான குழந்தைதான். அதனால்தான் நானே உன்னை தேடி வந்து இன்று உன்னிடம் பேசிக்கொண்டும் இருக்கின்றேன். உன் அம்மனை தவிர வேறு ஒன்றும் இல்லை என்ற பாவனையை மனதில் நிறுத்தி என்னுடைய சொற்களை நம்பிக்கையோடு உன் ஆர்வத்தை என் மீது திருப்பு. என்னையே லட்சியமாக எடுத்துக்கொள். உனக்கு நிச்சயமாக சுபம் விளையும். என் அன்பான குழந்தையே, உன்னால் சாதிக்க முடியாத செயல்கள் என்று எதுவும் இருப்பதாக ஒரு பொழுதும் நீ நினைத்து கொண்டிருக்காதே. எந்த சூழ்நிலையிலும் தளராத இதயம் உள்ளவர்களுக்கு இந்த உலகில் முடியாததென்று எதுவுமே இருக்க போவதில்லை. குழந்தையே, எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் எதற்கும் தயாராக இருக்க கற்றுக்கொள். ஏனென்றால் ஒரு நாள் உனக்கான நல்ல வாய்ப்புகள் உன்னை தேடி நிச்சயமாக வரும். என் அன்பு குழந்தையே, இதுதான் நிதர்சனமான உண்மை. இதுவே உலக நியதியுமே கூட.
உன்னுடைய வேண்டுதல் என் செவிகளில் கேட்டப்பட்டுவிட்டது. அது நிச்சயமாக நிறைவேறியே தீரும். உடனே நிறைவேறும், நிறைவேறும் என்று எப்பொழுது நிறைவேறும்? இன்னும் எத்தனை காலம்தான் நான் காத்து கொண்டே இருக்க வேண்டும் என்று அவசரப்பட்டு விடாதே குழந்தையே. விதைத்த உடனேயே அறுவடைக்கு தயாராக இருக்க வேண்டும் என்பது எப்படி முடியாதோ அப்படித்தான் நீ வேண்டியது உடனடியே பலிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருப்பதும். உன்னுடைய வேண்டுதல் கேட்கப்பட்டு விட்டது. அதற்கான வழிகள் உருவாகி கொண்டே இருக்கிறது. அது ஏற்ற காலத்தில் எல்லாமே சுலபமாக சுமூகமாக முடியும் என்பதை என்னிடம் நீ வேண்டிய உடனேயே தெரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கடின உழைப்பின் மூலமாக நீ உன்னுடைய வாழ்க்கையின் உயர்நிலையை அடைவாய். உன் நம்பிக்கை ஒரு பொழுதும் வீண் போகாது. உனக்கு உதவி தேவைப்படும் பொழுது அம்மா என்று கூப்பிட்டு விடு. நான் எங்கிருந்தாலும் உனக்காக ஓடோடி வந்து விடுவேன். உன்னுடைய எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். இப்பொழுது உன்னுடைய மனதில் நான் கூறிய இத்தனை நன்மைகளும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்குமா என்ற சந்தேகம் வந்துவிட்டதல்லவா குழந்தையே? எல்லாம் முடிந்தது போல் இருக்கிறதே, இதற்கு மேல் உனக்கு கிடைக்குமா? நீ நினைத்தது நடக்குமா? இவையெல்லாம் சாத்தியம்தானா என்றெல்லாம் சந்தேகப்பட ஆரம்பித்து விட்டாய் குழந்தையே. பயப்படவும் ஆரம்பித்து விட்டாய். உன்னுடைய பயத்தை போக்கவும் நம்பிக்கை அளிக்கவும் தான் இன்று ஒரு சத்திய சுபவாக்கோடு உன்னை நான் சந்திக்க வந்திருக்கிறேன். நீ நினைத்ததெல்லாம் சாத்தியமாகும் என்பதை தெளிவாக உனக்கு புரிய வைக்கத்தான் நான் இன்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். எனது இந்த சத்திய வாக்கினை நீ முழுமையாக கேட்டு முடிக்கும் நொடி நீ நினைத்தது எல்லாம் சாத்தியமாகும் கண்மணி. கேட்பாயா? உன்னுடைய வாழ்க்கையில் நிகழும் அனைத்தும் என் பார்வையிலிருந்து வருபவைதான். சில உனக்கு சந்தோஷமான சூழலும் சில பாடங்களை சொல்லிக் கொடுக்கும் பொருட்டே கஷ்டமான சூழலும் இருக்கும். குழந்தையே, சில வலிகளையும் ரணங்களையும் கூட தரலாம். இந்த வாழ்க்கை இப்படித்தான் செல்லமே. எப்படியும் வாழ்ந்து விடலாம், எப்படியாவது வாழ்ந்து விடலாம் என்று நினைத்து நினைத்து வாழ்பவர்களுக்கு சாதாரணமாக வாழ்ந்துவிட்டு போய்விடலாம். ஆனால் இந்த வாழ்க்கையை இப்படித்தான் வாழ வேண்டும், இவ்வாறு தான் வாழ வேண்டும் என்று ஒரு லட்சியத்தை வைத்து கொண்டிருந்தால் சிறிது கரடு முரடான பாதைகளை கடந்துதானே ஆக வேண்டும். குழந்தையே, இந்த வாழ்க்கை வெற்றியுடன் கூடிய வாழ்க்கையா? ஒரு திருப்தியை ஏற்படுத்தும் பொருட்டு உன்னுடைய மனம் விரும்பும் வாழ்க்கையாய் வாழ்வதுதானே கடினம். அவ்வாறு நீ வாழ முற்படும் பொழுதே இத்தனை தடைகளையும் சந்திக்க நேரிடும். குழந்தையே, இப்பொழுது அந்த கடினமான சூழ்நிலைகளை தான் நீ எதிர்கொண்டும் இருக்கின்றாய். அனைத்தையும் நடத்தி வைப்பவள் நான் தானே.
என்னுடைய பாதையில் என் கைகளை பிடித்து கொண்டுதான் நீ இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறாய். இப்பொழுது நடக்கும் இந்த போராட்டத்தில் போராடி போராடி ஓய்ந்தே போய்விட்டதாக நீ நினைத்து கொண்டும் இருக்கிறாய். ஆனால் எத்தனை போராட்டங்களை நீ இப்பொழுது வென்று வந்திருக்கிறாய் என்பதை திரும்பி பார்த்திருக்கிறாயா? குழந்தையே, இப்பொழுது நான் சொல்வதை முழுமையாக கேள். நீ வெற்றி கொண்ட என் பிள்ளை என்பதை உணர்ந்து கொள்ளுவாய். நீ எதிரியான பொருளாக இருந்தால் பிறகு கருவாய் சிறிதாய் உதிரானாய். உன்னை உருவமாக திரிக்க நான் உன்னை கருவாய் உள்ள பொழுதே ஆயிரம் எதிர்ப்புகளை சந்தித்திருக்கிறாய். இந்த உலகத்தை உன்னுடைய கண்களால் பார்க்கவும் நானே உன்னை சோதித்தேன். அதிலும் நீ ஜெயித்தே விட்டாய். குழந்தையே, எழுந்து நின்று நடக்க நிறைய முறை கீழே விழ அதிலும் நான் உன்னை சோதித்தேன். அதிலும் எழுந்து நின்று நடை போட்டாய். இப்பொழுதோ எல்லாம் தெரிந்து விவரமாய் நல்லது கெட்டது என பிரித்து பார்க்கும் பொருட்டு பக்குவமும் அடைந்திருக்கின்றாய். இப்பொழுதுள்ள இந்த சவால்களை உன்னால் சமாளித்து ஜெயிக்க முடியும். குழந்தையே, நீ பக்குவம் அடைவதற்கு முன்பே போராடி ஜெயிக்கும் குணம் கொண்ட என்னுடைய பிள்ளை. இப்பொழுதுள்ள எல்லா எதிரான சூழ்நிலைகளையும் சமாளிப்பாய். நீதான் வெற்றியும் அடைவாய். எல்லாவற்றையும் ஜெயித்து மகுடமும் சூட்டுவாய். நம்பிக்கையோடு இரு தங்கமே. நீ நினைத்தது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கும். உன் அன்னை நானே உனக்கு நடத்தி கொடுப்பேன். எப்பொழுதும் நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு துணையாக, உனது நிழலாக உன் அன்னை நான் வருவேன். சீரும் சிறப்புமாக செல்வ வளம் பெற்று உன்னை சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டியது இந்த அன்னையின் பொறுப்பு. அம்மனருளால் இந்த நாள் அழகிய நாளாக நிறைவடையட்டும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.
ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, யாரை நம்பியும் நீ இங்கு வரவில்லை. உனக்கு உணவு, வாழ்வு, அன்பு என அனைத்தையும் நானே தருகின்றேன். அதனால் அடுத்தவர்களின் வார்த்தைகளுக்கு நீ மனம் நொந்து போகாதே. என் தங்கமே, நீ அதிகமாக நேசித்த நபரை உன்னை புரிந்து கொள்ளாமல் இப்படி பேசிவிட்டார்கள் என்றுதான் அதிகமாக நீ வருந்துகிறாய். நீ எத்தனை உண்மையாக இருந்தும் உன்னுடைய உண்மைக்கு பரிசாக துரோகத்தையும் ஏமாற்றத்தையும் பரிசளித்து விட்டார்களே என்று மனம் நொந்து போகிறாய். என் தங்க குழந்தையே, சிரித்து கொண்டே கடந்து விடு. உன்னுடைய கஷ்டங்களை மட்டுமல்ல, உன்னை கலங்க வைத்தவர்களையும் தான். பொய்யென்ற கவசம் தன்னை காக்கும் என நம்புகின்றன. அதை உண்மை என்று மஸ்திரம் உடை தெரியும் என்பதை மறந்து நீ நீயாக இரு. என் தங்கமே, நீ என்ன நினைக்கின்றாயோ அதையே பேசு. ஏனென்றால் உன்னை புரிந்து கொள்பவர்கள் தவறாக நினைப்பதில்லை. உன்னை தவறாக நினைப்பவர்கள் உனக்கு தேவையே இல்லை. குழந்தையே, உனக்கான சரியான பாதையில் உன்னை நானே அழைத்து செல்கிறேன். கலங்காமல் முன்னேறி செல். இப்பொழுது இந்த நொடி நீ சொல்வதையெல்லாம் என்னுடைய காதில் விழுகிறது தங்கமே. தகுந்த காலத்தில் நல்லதையே செய்வேன். என் தங்கமே, ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள். என் செல்ல பிள்ளை, நீ வந்து போகும் மேகங்களால் வயல்வெளிகள் சிறப்பதில்லை. அது தந்து போகும் பாடங்களை மறக்க முடிவதில்லை. வாழ்க்கையில் சில உறவுகளும் இப்படித்தான் குழந்தையே. உன்னை நேசிக்க யாருமே இல்லை என்று கலங்கிக் கொண்டிருக்காதே. உன்மேல் அளவு கடந்த அன்பை பொழிய என்றுமே உன் அன்னை நான் இருக்கின்றேன். உன்னை நான் எப்பொழுதுமே தாங்குகின்றேன். என் தங்கமே, உன் தாயின் கர்ப்பத்தில் உன்னை தாங்கியதும் நான் தான். நீ விழித்திருக்கும் பொழுதும் உன்னையே மறந்து உறங்கும் பொழுதும் உன்னை நானே தாங்குகின்றேன். என் தங்கமே, உன்னை கடைசி வரையில் இப்படியே நான் தாங்குவேன். எப்பொழுதும் என்னை மட்டுமே நினைவில் வைத்துக்கொள். உன்னுடைய மனதில் என்ன இருந்தாலும் என்னிடம் மட்டுமே சொல்லிவிடு. என் தங்கமே, என்னை நம்பு, என்னோடு வா. உன்னுடைய மனதில் பாரம் வேண்டாம். இங்கே ஒவ்வொரு ஜீவனுக்கும் ஒரு சுபாவம் உண்டு. அதை அப்படியே நீ ஏற்றுக்கொள். என் தங்கமே, இப்படித்தான் இருக்க வேண்டுமென யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதே. நீ எப்படி இருக்க வேண்டுமோ அப்படியே இரு. உன்னை நீ உயர்த்திக்கொள். நானே உனக்கு எப்பொழுதும் நல்லது செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் தங்கமே, மனதளவில் உனக்கு இன்னும் சில விஷயங்களில் தெளிவு தேவைப்படுகிறது. என் தங்கமே, கோபம், வெறுப்பு, விதண்டாவாதம், ஏமாற்றம் போன்றவை உன்னை கட்டுப்படுத்த விடாமல் நீ அவைகளை கட்டுக்குள் கொண்டு வா. என் தங்கமே, நீ எதிர்பார்த்து ஒன்று நடக்கவில்லை என்றால் அதில் ஏதோ ஒரு நன்மை இருக்கும் என்று மனதார நம்பு. என் தங்கமே, எந்த ஒரு பிரச்சனையையும் செயலையும் நிதானத்தோடும் நம்பிக்கையோடும் கையாளும் பக்குவத்தை வளர்த்துக்கொள். இந்த உலகிலுள்ள உயிர்களும் எல்லாமே சமம்தான். யாரையும் நீ துச்சமாக நினைக்காதே. அதே சமயம் உன்னையும் நீ தாழ்த்தி கொள்ளாதே. என் தங்கமே, தேவையில்லாதவற்றை யோசித்து மனதை பாரமாக்காதே. உன்னுடைய மனதை அமைதியாக வைத்துக்கொள்.
எதற்கும் பயப்படாதே, கலங்காதே, எல்லாம் சரியாகிவிடும். எனது இந்த வார்த்தைகள் மீது எப்பொழுதும் நீ நம்பிக்கை வைத்து செயல்படு. நீ நிச்சயமாக தடைகளை தகர்த்து வெற்றி அடைவாய். உன்னிடம் நான் பேச வேண்டிய முக்கியமான விஷயங்கள் சில உள்ளன. உன்னுடைய பிரச்சனைகளை நினைத்து நினைத்து உன்னுடைய நிம்மதியை நீயே கெடுத்து கொள்கிறாய். உன்னுடைய மனதை ரணப்படுத்தி கொண்டு எரிச்சல் பட்டு வாழ்க்கையையே ரணமாக்கி வைத்துள்ளாய். அதை எப்படி சரி செய்வது என்று கூட தெரியாமல் இருண்ட காட்டில் நுழைந்தது போன்று இருக்கின்றாய். இப்படி இருப்பதால் தான் உன்னுடைய வாழ்க்கையே உனக்கு நரகமாக தோன்றுகிறது. என் தங்கமே, உனக்கு ஒரு விஷயம் பிடிக்கவில்லை என்றால் அவற்றின் நினைவுகளை அறவே அழித்துவிடு. அதை விரும்பாமல் நீ அதை ஏற்றுக்கொள்கிறாய். அது உனக்கு நீயே செய்யும் அநியாயம். உன்னை பலவீனப்படுத்துபவர்களையும் உன்னை உதாசீனப்படுத்துபவர்களையும் நீ புறக்கணித்து வெளியே வா. என் தங்கமே, உனக்கு நிம்மதியில்லாத சூழல் தரும் எதுவாக இருந்தாலும் அதை விட்டு நீ நகர்ந்திருப்பது சிறந்தது. அமைதியாக போவதில் தவறில்லை தங்கமே. வாழ்க்கையில் எல்லோருக்கும் எல்லா விஷயத்திலும் தடைகள், தடங்கல்கள், நிர்பந்தங்கள் என்று ஏதோ ஒன்று வரத்தானே செய்யும். அதை தாண்டி வருவதுதான் உன்னுடைய மனதைரியம். இதுவும் உன்னால் நிச்சயமாக முடியும். இந்த சூழ்நிலையையும் நீ கடக்கத்தான் போகிறாய். எந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் முடிவை நீயே எடு. உன்னுடைய மனதிற்குள் இருக்கும் உன் அன்னை நான் உனக்கு உதவி செய்வேன். என் தங்கமே, இப்பொழுது இருக்கும் இந்த சூழ்நிலைகள் கட்டாயம் உனக்கு சாதகமாக மாறும். நீ பயப்படும் அளவிற்கு எதுவும் நடந்து விடவில்லை. என் தங்கமே, நீ பயந்து கொண்டும் பதறிக்கொண்டும் இருக்கும் இந்த சூழ்நிலைகள் உனக்கு சாதகமாக மாற்ற எனக்கு ஒரு நொடி போதும். என் பிள்ளையான நீ இதற்கெல்லாம் கலங்கலாமா? மன தைரியமும் நம்பிக்கையும் பொறுமையுமே என்னுடைய பிள்ளைக்கு நான் தந்துள்ள செல்வம். அவற்றை எப்பொழுதும் நழுவ விட்டு விடாதே. என் தங்கமே, இப்பொழுது நீ போராடி கொண்டிருக்கும் ஒரு விஷயத்திற்காக என்னுடைய உதவியை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாய். எப்படியோனும் இந்த ரூபத்திலேனும் நீ என்னுடைய உதவியை நாடும் பொழுது நானே உனக்கு உதவியை அனுப்பி வைப்பேன் என்று வாக்கும் கொடுத்திருக்கின்றேன். இதோ இவ்வாறாக என் வாக்கினை நான் நிறைவேற்ற வந்துள்ளேன். உனக்கான என் உதவி எப்பொழுது எப்படி வந்து சேரும் என்று கூறுகிறேன். கவனமாக கேட்டு சரியாக பெற்றுக்கொள். சரி, இப்பொழுது நம்பிக்கையோடு உன்னுடைய முதல் அடியை எடுத்து வை. முழு படிக்கட்டையும் நீ பார்க்க வேண்டிய அவசியமில்லை. முதல் படியில் ஏறு. உன்னை முன்னோக்கி நகர வைத்து உச்சத்தை தொட வைத்து நீ நினைத்ததை உன் கைகளில் சேர்ப்பது என்னுடைய பொறுப்பு. அதற்கு முன் முதலில் செய்ய முடியும் என்று நீ நம்பு. ஒன்றை செய்ய முடியும் என்று நீ முழுவதாய் நம்பும் பொழுது உன்னுடைய மனம் அதை செய்து முடிக்கும் வழிகளை கண்டறியும். என் தங்கமே, நீ காரியத்தில் வைக்கும் நம்பிக்கை அந்த காரியத்தை முடிக்கும் வழியை காட்டுகிறது. நம்பிக்கையுள்ள மனிதனுக்கு எப்பொழுதும் ரோஜாதான் கண்ணில் படும், முட்கள் கண்களில் படுவதே இல்லை. குழந்தையே, நீ மேற்கொள்ளும் எல்லா காரியத்திலும் நீ அழைத்தாலும் அழைக்காவிட்டாலும், நீ கேட்டாலும் கேட்காவிட்டாலும் என்னுடைய உதவி நிச்சயம் இருக்கும். நீ எதை பற்றியும் நினைத்து கலங்கி கொண்டிருக்காமல் நிம்மதியாக இரு. உன்னுடைய வாழ்க்கையில் கூடிய விரைவில் ஒரு நல்லது நடக்கத்தான் போகிறது. நம்பிக்கையோடு இரு, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். அம்மனருளால் இந்த நாள் அழகிய நாளாக நிறைவடையட்டும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.